அட்லியையும் காப்பி சர்ச்சையையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி தான் அட்லியையும் ஓவர் பில்டப்பையும் பிரிக்க முடியாதுன்னு அட்லியோட ஹேட்டர்ஸ்லாம், குறிப்பாக விஜயோட ஹேட்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அட்லியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க, இது மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அட்லி அவர்கள் அதை ஓவர் பில்டப்னு சொல்லாமல் என்னுடைய கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது தான் பல முறை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோட உச்சம்தான் அவருடைய அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அந்த படம் காப்பி, இந்த சீன் காப்பி அப்படிங்கிற காப்பி குற்றச்சாட்டையும் மீறி அந்த படங்கள் வசூல் செய்து அதை யாராலையும் மறுக்க முடியாது. குறிப்பாக விஜய்க்கு தெரி, மெர்சல், bigil அப்படிங்கிற மூன்று வெவ்வேறு பரிணாம ஆக்ஷன் படங்களை வந்து கொடுத்தவர். குறிப்பாக விஜய்க்கு பல கெட்டப்பில் போட்டு அழகு பார்த்து அதை ஒர்க் அவுட்டும் பண்ணி காட்டினவர். ஸோ அந்த atlee தான் இப்போது jawan படத்தின் மூலம் ஷாருக் கானுக்கு மீண்டும் ஒரு 1000 கோடி வசூலுங்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ atlee அவர்கள் அடுத்ததாக தமிழ் படத்தை இயக்க போகிறாரு, ஷாருக் கானையும் விஜய் வச்சு இயக்க போகிறாரு, இல்லை கமலையும் ஷாருக் கானை வச்சு இயக்க போகிறாரு அப்படிங்கிற பல்வேறு தகவல் வந்தபோது இப்போ atlee அவர்கள் மும்பையிலேயே செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற முடிவு கொண்டார். செட்டில் ஆகலாம்னா அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி கிடையாது. அந்த படங்கள் இயக்கத்தில் ரொம்பவே இப்போ ஆர்வம் காட்டி வரதான். தொடர்ந்து பாலிவுட் படங்களையும் பாலிவுட் ஹீரோக்களையும் இயக்குவதற்கான ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சான். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போது atlee அவர்கள் அங்கே 40 கோடி மதிப்பில் ஒரு ஆஃபீஸை வந்து கட்டிகிட்டு இருக்காராம். ஸோ அந்த ஆஃபீஸ் பிரம்மாண்டமான ஆஃபீஸ். ஸோ இதன் பொருட்டு நம்ம என்ன எடுத்துக்க வேண்டியது அப்படின்னா, தமிழில் படம் பண்ணுறதை விட atlee அவர்கள் அங்கே இருக்கிற ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், அமிதாப் பச்சன், ஹிருத்திக் ரோஷன் இது மாதிரியான பாலிவுட் படங்களை பண்ணுறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தெரி ஹிந்தி ரீமேக்கையும் அவர் வந்து தயாரிக்கிறாரு. ஸோ இதன் மூலம் அவர் வந்து இப்போதைக்கு பாலிவுட் மட்டும்தான் தன்னுடைய இலக்காக வச்சிருக்கிறதா நம்ம எடுத்துக்க வேண்டியதாகுது. ஸோ ஷாருக் கானை விட இப்போ எந்த ஹீரோ வச்சு atlee அவர்கள் இயக்குனா அந்த பாலிவுட் படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும், எந்த ஹீரோ நடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.